நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் வந்து இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். ஸோ இதில் நம்ம இப்போது என்னுடைய சேனலில் என்ன வரிசையாக பார்த்துருக்கோம்னா, ரைடர் ஒயிட் டாரட் கார்டுடைய ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்ருக்கோம். அதில் நாம் ரைடர் ஒயிட் வரிசையில் கடைசியாக பார்த்தது பன்னெண்டாம் நம்பர் கார்டு. அதாவது மொத்தம் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறதுனால பதிமூணாம் நம்பர் கார்டு, பதிமூணாவது கார்டு பன்னெண்டாம் நம்பர், ஜீரோலேருந்து பன்னெண்டாம் நம்பர் கார்டு தான் போன தடவை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதிமூன்றாவது கார்டு, டெத்துன்னு போட்டிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டெத்தும் அதுதான், ரீபர்த்தும் அதுதான், மறுபிறப்பும் அதுதான். ஏன்னா சூரியன் உதிக்குது அந்த சீட்டில், அதனால் ரீபர்த்தும் அதுதான். அதனால் அந்த சீட்டு, அந்த டெத்து ரீபர்த்து அப்படிங்கிற இந்த பதிமூன்றாவது நம்பருடைய கார்டு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நேராக வரப்பெற்ற மரணம் என்ற இந்த சித்திர சீட்டு பழையன கழிந்து புதியன புகுதல், ஒரு கதவு மூடினால் மறுகதவு திறக்கும் ஆகியவற்றை குறிக்கிறது. ஒரு புதிய மாறுதல் ஏற்படும் என்பதற்கான சகுனத்தை இந்த சித்திர சீட்டு அறிகுறியாக காட்டுகிறது. வீடு மாறுதல், தொழில் மாற்றம், துக்கம் மறந்து மகிழ்ச்சி நிலவு போவதற்கான அறிகுறியை இந்த சித்திரச்சீட்டு பிரதிபலிக்கிறது. இந்த மாற்றங்கள் பதினைந்து நாள் முதல் மூன்று மாதங்களுக்குள் நிகழும். இருந்தாலும் தற்போதைய தருணத்தை இறை வழிபாட்டிலும் நம்பிக்கையின் மூலமும் கடக்க வேண்டும். புதிய வாழ்க்கை, மறுபிறவி, புதிய திருமண உறவு மற்றும் புதிய புரட்சிகர முடிவுகள் எடுத்தல், புதிய வாய்ப்புகள் அமைதல், சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழும். இந்த சித்திரச்சீட்டு நிகழ்காலத்தில் சாதகமற்ற சித்திரச்சீட்டு ஆகும். ஆனால் பயப்படும்படியான சித்திரச்சீட்டு அல்ல. தற்சமயம் நம் சூழ்நிலைக்கு நமது பழைய செயல்கள் தான் காரணம் என்பதை உணர வேண்டும். அடுத்து வரும் மாற்றத்தில் தன்னை புதுப்பித்துக் கொண்டு வெற்றி வாகை சூட வேண்டும். ஆனால் அதிகார துஷ்பிரயோகம் செய்தால் அது ஆபத்தில் முடியும். அளவு கடந்த துணிவுடன் எந்த சவால்களையும் சந்திக்கவும். ஆனால் நடைமுறைக்கு ஒத்துவராத திட்டங்களை தீட்டி சிரமப்பட வேண்டாம். சரியான காரணமின்றி விவாகரத்து கோரும் மக்கள், முறையற்ற அன்பு, கள்ளக்காதல் ஆகியவற்றுக்கு இந்த சித்திரச்சீட்டு வரும். உறவினர்களின் நண்பர்களின் உதவிகளை விரும்பாமல் தனிமையில் செயல்படுவர். உறவினரிடத்தும் அனுசரித்தும் வளைந்து கொடுத்தும் செல்லுதல் நலம் பயக்கும். பெண்களால் தொல்லை உண்டு. உறவில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தன்னிச்சையான முடிவுகளின் விளைவுகள் விபரீதமாவதற்கு வாய்ப்பு உண்டு. அனுபவம் வாய்ந்த பெரியோர்களின் ஆலோசனை மேன்மை தரும். வேலையில் அல்லது வருமானத்தில் ஒரு தன்னிச்சையான இழப்பை சந்திக்க நேரிடும். வந்தவரை லாபம் என அமைதியடைய வேண்டும்.
கண்டம் உண்டு, ஆஸ்பத்திரி செலவுகள் உண்டு, உடல்நலக் கோளாறு உண்டு. ஆகியவை குறித்து இந்த விஷயங்களை குறித்து வாகன விபத்தும் உண்டு. இந்த விஷயங்களை குறித்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணப்பிரச்சனைகளுக்கு சில தியாகங்களை செய்தே ஆக வேண்டும். தற்சமயம் பங்கு வர்த்தகமோ முதலீடுகளோ வேண்டாம். சிறிது நாள் கழித்தே முதலீடுகள் குறித்த ஆலோசனையும் செயல்களிலும் இறங்க வேண்டும். மன அழுத்தத்தால் நோய்கள் தாக்க அதிக வாய்ப்புள்ளது. போதுமான ஓய்வு எந்த உடல் பிரச்சனையும் தீர்க்கும். மது மற்றும் தீய பழக்க வழக்கங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க முடியாத முக்கிய வாழ்வில் தவிர்க்க முடியாத முக்கிய மாறுதல் வாழ்வில் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அது ஆன்மீக ஆற்றலால் நிறைந்த நேர்மறை மாறுதல் ஆகும். இந்த பதிமூன்றாம் நம்பர் மரணம் மறுபிறப்பு என்ற சீட்டுக்குரிய குறிப்புச் சொற்கள்: முடிவு, புதிய துவக்கம், மாற்றம், பயங்கள், எழுச்சி, மன அழுத்தம் குறைதல், ஓய்வு தேவைப்படுதல். ஸோ இதுதான் இந்த பதிமூன்றாம் நம்பர் சித்திர சீட்டு. மறுபிறப்பு மரணம்ங்கிற இந்த சித்திர சீட்டு நம்ம குறிக்கிற முக்கிய விஷயங்கள். நாளைக்கு அடுத்த சீட்டை பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.